ஸ்ரீமாத்ரே நமக. ஸ்ரீ டிவி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இமாச்சல பிரதேசத்தில் ஊனா மாவட்டத்தில் உள்ள சிந்தபூரணி சக்தி பீடம் அல்லது சின்னமஸ்திகா சக்தி பீடம் என்று போற்றக்கூடிய சிந்தபூரணி கோவில தரிசிக்க உள்ளோம். இந்த தலம் சதிதேவியின் பாதம் விழுந்த தலமாக போற்றப்படுகிறது. இங்கே வீற்றிருக்கும் அன்னை தசமகா வித்தை என்று சொல்லக்கூடிய தேவியின் 10 வித சக்தியின் வடிவங்களில் ஒன்றான சின்னமஸ்தா என்று போற்றப்படும் அன்னையின் கோவிலாகும். சோலாசிங்கி மலைத்தொடரின் மிக உயரமான சிகரத்தில் அமைந்திருக்கும் இக்கோவில் வடக்கிலும் மேற்கிலும் இமயமலையால் சூழப்பட்டு கிழக்கிலே சிவாலிக் மலைத்தொடரால் சூழப்பட்ட மிக ரம்யமாக காட்சி கொடுக்கிறது இந்த இடம். சின்னமஸ்தாவை மாமுனிவர்கள் கண்ட வடிவம் வியப்பிற்குரியது. இருபுறமும் இரண்டு தேவிகள் அவள் உடலில் இருந்து வரும் குருதியை பருகிக் கொண்டு இருக்க தன் தலையை தானே கொய்து அதிலிருந்து பெருகும் குருதியை தானும் பருகும்படியான உருவம் அன்னையினுடையது. இவளது காலின் கீழ் ரத்தி மன்மதன் கிடக்கிறார்கள். இப்படி ஒரு வடிவத்தோடு அவள் காட்சி தருகிறார். பார்க்கவே பயத்தையை தோற்றுவிக்கும் அன்னை. ஆனால் தாயினும் சால பரிந்து கருணை மிக்க தாய் என்றுதான் அவளை சொல்ல வேண்டும். மார்க்கண்டேய புராணம் அன்னையின் இந்த உருவத்திற்கான காரணத்தை விளக்குகிறது. பல காலம் பல அசுரர்களுடன் போராடி வீழ்த்திய பின் அன்னை தன் களைப்பு தீர மானசரோவரில் சென்று நீராடுகிறார். அன்னையோடு போரிட்ட அவளின் சக யோகினியான ஜெய விஜய ஆவார்கள். இவர்களுக்கு டாகினி வர்ணினி என்றும் பெயர் போற்றப்படுகிறார்கள். இவர்கள் இருவரும் அன்னையோடு போரிட பல அசுரர்களின் ரத்தத்தை குடித்தவர்கள். அதன் காரணமாக ரஜோகுணம் மிகுந்து அவர்களின் தாகம் இரத்த தாகமாக மேலே எழ அவர்கள் அன்னையிடம் சென்று தங்களுடைய தாகத்தை தீர்க்குமாறு வேண்டுகிறார்கள். சிரித்துக்கொண்டே அன்னை தன்னுடைய நகத்தால் தன் தலையை தானே துண்டிக்க அதிலிருந்து இரு புறமும் பெருகி வரும் குருதியை யோகினிகளின் தாகத்தை போக்க உணவாக அளிக்கிறார். கருணையின் உச்சத்தை இது காட்டுகிறது. அன்னையின் இந்த வடிவம் கோர வடிவம் அல்ல, யோக வடிவம் என்று மகான்கள் விளக்குகிறார்கள். சாதாரணமாக பார்ப்பவர்களுக்கு அவளின் கருணையும் அதே சமயம் அச்சத்தையும் தந்தாலும் கூடவே யோக மார்க்கத்தின் நிலையை காட்டுகிறது இந்த உருவம்.
இடை பிங்கலை எனும் இரு நாடிகளிலும் பொங்கும் சக்தியை இடையிலேயே பொங்கி எழும் பிரம்ம நாடியிலிருந்து உணர வேண்டிய பிரம்மத்தையும் இது காட்டுகிறது என்று நமக்கு உணர்த்துவதாக மகான்கள் கூறுகிறார்கள். மேலெழும் குண்டலினி சக்தியால் தன்னை தானே உணரும் ஆத்ம பிரம்மம் ஆகிறது என்பதற்கான உருவமே அன்னை சின்னமஸ்தாவின் உருவம். அந்த சமயத்தில் பிரம்மத்தை உணரும் நேரத்தில் இந்த உலகியல் இன்பங்கள் எம்மாத்திரம் என்பதை உணர்த்தவே அவள் காலடியில் ரத்தி மன்மதன் கிடக்கிறார்கள் என்று விளக்கி கூறுகிறார்கள். மஸ்தா என்ற சமஸ்கிருத வார்த்தைக்கு தலை என்று பொருள். சின்னா என்றால் இல்லை என்று பொருள். சின்ன மஸ்தா என்றால் தலை இல்லாதவள் என்று பொருள்பட அன்னைக்கு இந்த தலத்தில் சின்ன மஸ்தா என்று போற்றப்படுகிறார். தன் பக்தர்கள் சிந்தையில் உதிக்கும் ஆசையை உடனடியாக நிறைவேற்றுவதால் இவளுக்கு சிந்த பூரணி என்றும் இத்தலத்தில் பெயர் கொண்டு திகழ்கிறார். புராணங்களின்படி சின்னமஸ்தாவை சுற்றி ருத்ர மகாதேவர்கள் வீற்றிருக்க வேண்டும். அதாவது இந்த கோவிலை சுற்றி சிவன் கோவில்கள் இருக்க வேண்டும். அந்த வகையில அன்னை சிந்தபூரணியின் கோவிலின் கிழக்கே காளீஸ்வர மகாதேவர் கோவில் கொண்டுள்ளார். மேற்கே நாராயண மகாதேவரும், வடக்கே முச்சுக்குந்த மகாதேவர் மற்றும் தெற்கே சிவபாரி மகாதேவர் எழுந்தருளி உள்ளார்கள். இவர்கள் நால்வரும் சின்னமஸ்தாவின் சேர்ந்த பைரவர்கள் ஆவார்கள். இக்கோவில் மலையின் மேல் அமைந்துள்ளது. அடிவாரத்தில் இருந்து மேலே ஏற படிக்கட்டுகள் பளிங்கினால் அமைக்கப்பட்டுள்ளது. கோவில் வளாகம் பெரியதாக காட்சியளிக்கிறது. மேலே ஏறி வந்ததும் முதலில் ஒரு சிறிய தாழ்வாரம், அதை சுற்றி உள்ளே போனால் மகா மண்டபம், அதன் நடுவில் கோவில் கர்ப்ப கிரகம் அமைந்துள்ளது. கர்ப்ப கிரகத்திற்கு செல்ல இருபுறமும் மீண்டும் படிக்கட்டுகள். ஒரு பக்கம் ஏறி அன்னையை தரிசித்துவிட்டு மறுபக்கம் இறங்க வேண்டும். கர்ப்ப கிரகத்தில் அன்னையின் உருவம் பிண்டி அல்லது ஒரு வட்டக்கல் வடிவில் உள்ளது. இந்த வட்டமே சதிதேவியின் பாதங்களை குறிக்கிறது என்று கூறுகிறார்கள். இங்கே அன்னை சண்டி தேவியாக எழுந்தருளி உள்ளார். குங்குமம், மஞ்சள், செந்தூரம் ஆகிய மங்கள வஸ்துக்களால் அலங்காரம் செய்யப்பட்டு அதை சுற்றி பூக்களால் அலங்காரம் செய்யப்பட்டு நயன தரிசனத்தை நமக்கு அளிக்கிறார். இக்கோவில் பற்றி மேலும் பல அரிய தகவல்களை அடுத்த பகுதியில நாம பார்க்கலாம். சர்வம் சக்திமயம்.